அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா சலைத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பான சகோதர சகோதரிகள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு அல்லாட்ட அதிக அதிகமாக துவா செஞ்சுக்கிறேன். அதாவது இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பலரோட கேள்வி என்ன, எங்கள் வீட்டில் சூனியம் இருக்குதா, எங்கள் வீட்டில் நிம்மதியே இல்லையே, நான் எதை செய்தாலும் என்ன செய்து முடியலையே, இதுதான் சைத்தானின் தாக்கமாக இருக்குமோ அல்லது உண்மையாக சூனியம்? இதுதான் இன்றைக்கி நம்மளோட பயானாக இருக்குது. சூனியம் இது உண்மையாக இருக்கிறது. இஸ்லாம் இதை மறுக்கலை. அல்லாஹ் சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, அவர்கள் சூனியம் கற்றார்கள், அதனால் கணவன் மனைவி பிரிக்கிறார்கள்னு சூரா அல் பக்ரால 2வது அத்தியாயத்தில் 102வது வசனமாக சொல்கிறேன். ஆனால் இது ஒரு உண்மை. ஆனால் நினைவில் வைங்க நினைவில் வச்சுக்கிறணும். சூனியம் இருந்தாலும் அதுக்கு மேலே அல்லாஹ்வோட சக்தி பெரியது. அல்லாஹ் அனுமதிக்காவிட்டால் என்ன செய்யணும்? எந்த ஜின்னும் எந்த சூனியமும் தீங்கு செய்ய முடியாது. இப்போ நம்ம வீட்டில் சூனியம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு 10 விஷயங்களை இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா, வீட்டில் பார்த்திங்கன்னா அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையிலே, அப்பா பிள்ளைக்கு இடையிலே, வீட்டில் என்ன செய்யலை, நிம்மதியே இல்லை. இதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சைத்தான் பார்த்திங்கன்னா மனிதன் பிரிப்பதில் மகிழ்கிறான். முஸ்லீமில் 2813வது ஹதீஸாக வந்து விட்டுருக்கு இருக்குது. வீட்டில் அமைதி இல்லாமல் சின்ன விஷயத்துக்கு வெடிப்பு மாதிரி சண்டை வந்துச்சுன்னா இது சூனியத்துன்னு ஒரு அறிகுறியாக இருக்கும். ரெண்டாவது கேட்டிங்கன்னா, வீட்டில் பார்த்திங்கன்னா நிம்மதியே இல்லாமல் இருக்கிறது. சில வீடுகளில் பார்த்திங்கன்னா போனாலே வீட்டுக்கு போகிறதுக்கே மனம் வராது. அழுத்தம், கலக்கம், சலிப்பு. அந்த வீட்டில் சுமையாக நம்ம இருக்கிறதே பெரிய, நம்ம எவ்வளோ நேரம் இருக்குமோ நமக்கு ஒரு பாரமாகவே இருக்கும் அந்த வீட்டில். அல்லாஹ் கூறுகிறான், ஷைத்தான் உங்களுக்கு பயமும் கலப்பமும் ஏற்படுத்துகின்றான். அதாவது 3வது அத்தியாயத்தில் 175வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வீட்டில் குரான் ஒலிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அது சைத்தானை வசிப்பிடம். குரானை வாசிக்காமல் இருந்துச்சுன்னா அது சைத்தானோட இடமாக மாறிடும். அடுத்து மூணாவது கேட்டிங்கன்னா நஷ்டம், பணம் நம்ம கையில் தங்கவே செய்யாது. நல்ல வியாபாரம் போய்கிட்டு இருக்கும், திடீர்னு சரிந்து போகும். ஏதாவது தொடங்குனா நடக்காமலே போயிடும். சில சமயம் சூனியம் மூலமாக இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை குலையக்கூடாது. அல்லாஹ் அனுமதிக்க விட்டால் என்ன செய்யாது, எதுவுமே நடக்காது. அடுத்து நாலாவது அடையாளம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூங்குறப்ப பாம்பு, கருப்பு நிழல், கல்லறை, தண்ணீரில் மூழ்குவது மாதிரி இது ஒரு எச்சரிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கனவு அல்லாவிடமிருந்து நல்ல கனவு அல்லாவிடமிருந்து வரும், கெட்ட கனவு சைத்தானிடமிருந்து வருகிறது. புகாரில் 6900 860 66வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.
இப்படி அடிக்கடி கனவு வந்தால் அல்லாஹ்விடம் துவா செய்யணும். ஆயத்து குர்சி இந்த மாதிரி ஓதி நம்ம என்ன செய்யணும், நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறணும். அடுத்து பார்த்திங்கன்னா சூனியம் செய்யப்பட்டதோட அடையாளம், நமக்கு தொழுகை மனசு வராது. நம்ம தொழுகை நிற்கும்போது மனம் வேற எங்கோ போகும், நம்ம காதில் யாரோ பேசுகிற மாதிரி தோணும். நபிசல்லாசம் கூறினார்கள், ஷைத்தான் தொழுகையில் உங்கள் கவனத்தை திருப்புவான். புகாரில் 608வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. ஆனால் தொழுகைக்கு முன் ஒழு செய்யும்போது அவுது பில்லாஹி மின்ன ஷைத்தான் இரஜின் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இறங்கினா தொடங்கி நம்ம ஒது செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்து என்ன அடையாளம்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பொருட்கள் வந்து உடையுதல், திடீர் திடீர்னு என்ன செய்ய திடீர் திடீர்னு ஏதாவது சத்தம் கேட்கும், எதுவுமே காரணம் இல்லாமல் விளக்கு உடையிறது, பானை விழுகிறது, கண்ணாடி சிதறுதல், இவையெல்லாம் சில நேரங்கள் ஜின்னோட தாக்கமாக இருக்கும். ஜின்கள் பொருட்களை நகர்த்தவும் என்ன செய்யுங்க, உடைக்கவும் முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு துர்நாற்றம், பறவைகள் அலறுதல். சில சமயம் வீட்டில் காரணமில்லாமல் துர்நாற்றம் வரும், அல்லது பூனைகள் பறவைகள் ஒரு மூலையை தொடர்ந்து அலறும். அது ஜின்னு இருப்பதை காட்டு அறிகுறியாகுமா. அடுத்து பார்த்திங்கன்னா மருத்துவம் காரணமில்லாமல் நோய்கள். வீட்டில் மருத்துவம் போனால் எல்லாம் நார்மலாக இருக்கும். ஆனால் உடல் சோர்வு, தலைவலி, மன அழுத்தம் அல்லது இது வந்து சூனியத்தோட அறிகுறியாக இருக்கலாம். நபிசல்லாசம் கூறினார்கள், ஐயன் உண்மை இருக்கிறது முஸ்லீம். அடுத்து குரான் ஓத விடாமல் ஓதாமல் இருக்கிறது. குரான் அல் பக்கரா ஓட விட்டு, அதாவது நம்ம ஓதுனோம்னா வலி, தலைவலி, தூக்கம், சோர்வு, யாரோ தடுக்கிற மாதிரி உணர்வு, இது சூனியத்தோட தெளிவான அறிகுறி. நபிசல்லாசம் கூறினார்கள், அல் பக்கரா ஓதக்கூடிய வீட்டில் ஷைத்தான் நுழையவே மாட்டான். சூனியம் செய்யும் ஆணும் பெண்ணும் அந்த வீட்டில் 40 நாளைக்கு நுழையவே முடியாது. முஸ்லீமில் 780வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அல்லாவை திக்ர் செய்யணும்னு நினைப்போம். ஆனால் திக்ர் செய்யவே நமக்கு மனசே வராது. அல்லாவை வந்து திக்ர் செய்கிறதுக்கு மனம் இல்லாமல் இருக்கிறது, குரான் எடுக்க மனம் இல்லாமல், இது சைத்தான். இதுக்கு சைத்தான் வந்து நம்மளை இப்படி எடுக்க விட, குரானை ஓத விடாமலும் திக்ரு ஓத விடாமல் இருந்துட்டான்னா அது அவனுக்கு ஒரு பெரிய வெற்றி. ஷைத்தான் உங்களை, அல்லாஹ் குரானில் சொல்கிறார், ஷைத்தான் உங்களை அல்லாவின் நினைவிலிருந்து விலக்குகிறான். 58வது வசனத்தில் 19வது ஆயத்தை அல்லாஹ் சொல்கிறான். சரி, இந்த அடையாளங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. முக்கியமாக இது சைத்தானோட தாக்கமாக கூட இருக்கலாம், இல்லை நார்மலாக நடக்கிறதா கூட இருக்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம மனம் தளரக்கூடாது. ஏதாச்சும் நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை வருது, இந்த மாதிரி நமக்கு தொழுகை மனசு இல்லாமல் இருக்குது, குரான் ஓத மனசு இல்லாமல் இருக்குது, திக்ரு ஓத மனசு இல்லாமல் இருக்குது, இது வந்து நார்மலாக சில பேருக்கு ஏற்படக்கூடியதாக கூட இருக்கலாம், இல்லை சைத்தானோட தாக்கமாக, இல்லை சூனியத்தோட தாக்கமாக கூட இருக்கலாம். நம்ம இதுக்கு என்ன, நமக்கு வந்து ஒரு கெட்ட சக்தின்னு வந்தால் கண்டிப்பாக நம்மளை படைத்த ரப்பு இருக்கான். நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கணும், நம்மளை படைத்த ரப்பு நம்ம கூட எப்பயுமே இருக்கான். அதனால் என்ன செய்யணும், நம்ம 5 நேர தொழுகையில் பேணுதலாக தொழுகணும். 5 நேர தொழுகை தொழுகாமல், குரானும் ஓதாமல், திக்ரும் பண்ணாமல், எந்த ஒரு நம்ம சம்பாதிக்கிறது வந்து யாருக்கும் தான தர்மங்கள் பண்ணாமல் யாருக்கும் உதவி செய்யாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி சம்பவங்களும் நம்ம கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் ஷைத்தானும் ஜின்களும் நம்ம கூட இருக்க தான் செய்வாங்க. நம்ம நல்ல விஷயங்களை பேணுதலாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா மலக்குமார் நம்ம கூட இருப்பாங்க, ஷைத்தான் நம்மளை விட்டு ஜின்கள் நம்ம விட்டு போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இந்த சூனியம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சிலருக்கு வந்து நான் எல்லாம் இருந்தும் எனக்கு இப்படி செய்யுதுன்னா சூனியத்தோட அறிகுறின்னு மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்குள்ளே வழிமுறையை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தினமும் என்ன செய்யணும்? சூறா வந்து வீட்டில் சூரா பக்ரா என்ன செய்யணும்? நம்ம ஓதணும். எத்தனை நாளைக்கு ஓதலாம்? 40 நாளைக்கு ஓதலாம் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து காலை மாலை சூரா இக்லாஸு, பலக்கு, நாஸ் 3 சூறாவையும் 3 3 முறை என்ன செய்யணும்? வாசிக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்து குர்சியை வந்து ஓதணும். ஆயத்து குர்சி மிகவும் சிறப்பான ஒரு ஆயத்து. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், வீடை வந்து சுத்தமாக வைக்கணும். நான் சொன்ன மாதிரி அழுக்கு துணிகளை போடுறது, துவைக்காமல் போடுறது, பாத்திரங்களை வைக்கிறது, வீடை நாரை போட்டு வைக்கிறது, நம்மளை சுத்தமெல்லாம் வச்சுக்கிறது, இப்படிலாம் வைக்காமல் நம்மளையும் நம்ம அல்லாஹ் வந்து சுத்தமானவர்களை விரும்புகிறான். சுத்தமான வீடுகளை மலக்குமார்களும் நபிமார்களும் விரும்புகிறாங்க. அப்போ நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து நைட்டில் படுக்கிறப்ப கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லா சொல்லி தான் கதவை அடைக்கணும். பிஸ்மில்லா சொல்லி அடைத்த கதவை ஒருபோதும் ஷைத்தான் திறக்க மாட்டான்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. புகாரில் 5624வது ஹதீஸாக வந்து இடம்பெற்றிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த சூனியம் இருக்குது அப்படி இப்படி நம்ம மனசை போட்டு குழப்பாமல், அல்லாஹ்வோட தூதருக்கே சூனியம் செய்யப்பட்டது உண்மைதான். ஆனால் வந்து சூனியத்தினால இப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாது. இந்த சில நார்மலாகவும் நடக்கலாம். எதாக இருந்தாலும் அல்லாஹ் மேலே நம்ம நம்பிக்கை வைத்து இந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். என்ன செய்யணும்? பஜர்லேருந்து இசா வரைக்கும் 5 நேர தொழுகையில் வீட்டில் இருக்கிற எல்லா அனைவரும் பருவம் அடைந்த பெண் ஆண் எல்லாருமே தொழுகணும். தொழுகையை வந்து கண்டிப்பாக நம்ம தொழுகணும். தொழுகையை நம்ம தொழுதுகிட்டு இருக்க வரைக்கும் ஷைத்தான் நம்ம பக்கத்திலே வரமாட்டேன். முதல் விஷயம். இரண்டாவது நம்ம என்ன செய்யணும்? குரானை காலை மாலை எடுத்து கண்டிப்பாக ஓதணும். ஏதாவது ஒரு நேரத்துலையாச்சும் ஓதணும். அப்போ நம்ம சொன்ன மாதிரி சூரா பக்ராவுனால சைத்தான் வீட்டுக்குள்ளே நுழையவே மாட்டேன். அடுத்து நம்ம அதிக அதிகமாக திக்ரு செய்கிறது, துவா செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளையும் நம்ம வீட்டையும் நம்மளை சார்ந்து இருக்கிற இடத்துங்களையும் சுத்தமாக நம்ம எப்பயும் வச்சுக்கிறது. அடுத்து நம்ம என்ன சம்பாரித்தாலும், நம்ம ஒரு வேலைக்கு இருந்தாலும் அல்லது நம்ம வந்து சொந்தமாக தொழில் பண்ணாலும் அதில் வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, வீடு வாசல் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜக்காத்தை வந்து கொடுக்குறது. அடுத்து நம்ம ஒருத்தர் வேலைக்கு இருக்கிறவங்க அவங்களால முடிஞ்சது 100 ரூபா சம்பாரிச்சா ஒரு 10 ரூபா தர்மம் பண்ணுறது, இல்லை ஒரு 5 ரூபா தர்மம் பண்ணுறது. தர்மம் பெய்ய பெய்ய நமக்கு வீட்டில் என்ன செய்யும்? பணம் வந்து சேரும். பறக்கத்தை அல்லாஹ் வந்து 1க்கு 10ஆக தரக்கூடியவனாக இருக்கேன். அப்போ எந்த மன குழப்பமும் இல்லாமல் நம்ம நம்பிக்கையோடு என்ன செய்யணும்? அல்லாட்ட வந்து துவா செய்யணும், குரானை வாசிக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வீட்டில் நமக்கு சோம்பேறித்தனத்தினா கூட நம்ம வந்து நைட் லேட்டாக படுத்து எந்திரிக்காம தொழுகையை விட்டுருக்கலாம். இல்லை சோம்பேறித்தனத்தினால இப்போ அதிகமாக வந்து செல்லு பார்க்குறோம், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர, அதனால கூட குரான் ஓதாமல் இருக்கலாம். எதையும் மனத்தை போட்டு குழப்பிக்கிறாம இந்த சூனியம் இருந்தாலும், நமக்கு மன சோர்வு இருந்தாலும், என்ன இருந்தாலும் இந்த வழிமுறைகளை மட்டும் நம்ம பின்பற்றோம்னா அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்மளையும் நம் குடும்பத்தையும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கேன். நினச்சி பாருங்கள், எந்த வீடு சந்தோஷமாக இருந்தால் யாருக்கு பிடிக்காது? எப்பயும் அல்லாவோட இபாதத்தோட 5 நேரம் தொழுதுக்கிட்டு, நல்லா குரான் ஓதிக்கிட்டு, திக்ர் பண்ணிக்கிட்டு, வீடை சுத்தமாக இருந்தால் யாருக்கும் எந்த ஆணுக்கும் எந்த பெண்ணுக்கும் பிடிக்காமல் போகுமா? நினச்சி பாருங்கள். குடும்பத்தில் சந்தோஷம், சண்டை சச்சரவு இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து நம்ம பெண்கள் வந்து அதுக்கு முக்கியமாக பெண்கள் வந்து முயற்சி பண்ணணும். ஆண்களை காட்டிலும் அவங்க தொழுகை விஷயமா இருக்கட்டும், குரான் ஓதுறது, திக்ரு பண்ணுறது எல்லாம். அந்த காலத்தில் சஹாபாக்கள் பெண்கள் தான் வந்து இஸ்லாத்துக்கே வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்தாங்க. அன்னை கதீஜா ரலியல்லா, பாத்திமா ரலியல்லா. அதுமாதிரி நம்ம என்ன செய்யணும்? முயற்சி பண்ணுறக்கூடியவங்களா இன்ஷா இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தால அனைவரையும் இந்த சூனியம் செய்யப்பட்டாலும் செய்யப்படாட்ட அத்தனை வீடையும் பாதுகாப்பானாக, மகிழ்ச்சி உள்ள வீடாக மாற்றுவானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.